அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயனுள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருவானாக. அருமையான மோமின்களை, கல்விக்கு இஸ்லாம் கொடுத்த முக்கியத்துவத்தை போன்று எந்த மதங்களும் கொடுத்ததில்லை என்பதை குரானில் இறக்கப்பட்ட முதல் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா மலைக்குகையில் தவம் இருந்து கொண்டிருந்த பொழுது முதல் முதலாக முழு உருவத்தில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தருகிறார்கள். வருகை தந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்கரா, நீங்கள் படியுங்கள் என்று சொன்ன முதல் வார்த்தையே படியுங்கள் என்று சொன்ன வார்த்தை தான். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அன பிகாரி, நான் ஓதக்கூடிய நிலையில் இல்லை என்றார்கள். மீண்டும் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறுக்கி பிடித்து இக்கரா ஓதுங்கள் என்று சொன்னார்கள். முதல் சொல்லிய பதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு மீண்டும் சொன்னார்கள். மூன்றாவது முறையாக இறுக்கி பிடித்து சொன்னார்கள், இக்கரா பிஸ்மி ரப்பிக் அல்லதி, உங்கள் இறைவன் திருநாமத்தால் ஓதுங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இக்கரா பிஸ்மி ரப்பிக் அல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் என்கிற சூறாவை ஓதினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக இறை செய்தி அனுப்புகிறான். அந்த இறை செய்தியில் முதல் வசனம் படியுங்கள் என்று இந்த உம்மத்தை பார்த்து நபிக்கு அல்லாஹ் படி ஆணையிடுகிறான் என்று சொன்னால், படிப்பு கல்வி எந்த அளவுக்கு அவசியம் என்பதை இந்த குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நூத்தி பதினாலு சூறாக்களில் ஒரு சூறாவுக்கு பெயரே சூரத்துல் கலம், பேனா என்கிற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் கல்வியின் முக்கியத்துவத்தை இந்த குர்ஆன் நமக்கு நிறையவே எடுத்து சொல்லி காட்டுகிறது. நவீனா சுலைமான் அலை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தையே ஆண்ட நாலு மன்னர்களில் ஒரு மன்னர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்டான், உங்களுக்கு கல்வி வேண்டுமா அல்லது பொருள் செல்வம் வேண்டுமா, உயர்ந்த பதவிகள் வேண்டுமா என்று கேட்டார்கள். அது தமிழில் நம்ம சொல்வோம், கல்வியா வீரமா செல்வமா அப்படிம்பாங்க. கல்வியா செல்வமா வீரமான்னு உடனே கல்வி தேர்ந்தெடுத்து நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் அல்லாஹ் கேட்டது, கல்வி வேண்டுமா, பொருள் செல்வம் வேண்டுமா, உயர்ந்த பதவிகள் வேண்டுமா என்று கேட்ட பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் ஞானம் உடையவர்கள் என்று சொன்னால், அவர்கள் ஈன்றெடுத்த தந்தையும் ஒரு நபி, அவர்கள் ஈன்றெடுத்த தாய் இருக்கிறார்கள் மிகப்பெரிய புத்திசாலி, மிகப்பெரிய அறிவாளியும் கூட. அப்படிப்பட்ட இருவர்களுக்கு பிறந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் யோசித்து பார்க்கிறார்கள். இறைவன் கேட்கிறான், கல்வி வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, உயர் பதவி வேண்டுமா என்று கேட்கிறான். உடனே சொன்னார்கள், எனக்கு கல்வி வேண்டும் என்று சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள். அல்லாஹ் ஞானத்தை கொடுத்தான். அந்த ஞானத்தின் மூலியமாக செல்வத்தையும் கொடுத்தான். செல்வத்தின் மூலியமாக உலகத்தையே ஆளுகிற பொறுப்பை அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், கல்வி வந்துவிட்டால் எல்லாம் வந்துவிடும். கல்வி கிடைத்து விட்டால் பொருள் செல்வம் நம்மை தேடி வந்துவிடும். பொருள் செல்வம் மட்டுமல்ல, பதவி பவிசு எல்லாமே நமக்கு சேர்ந்துவிடும், வந்துவிடும் என்பதால் தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எது வேண்டும் என்று கேட்ட பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தேர்ந்தெடுத்தது கல்வி என்று சொன்னால், இந்த சமூகம் கல்வி படிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு மார்க்கம் ஆணையிடுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒத்துலபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், நீங்கள் சீனா தேசம் சென்றேனும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஏன் சொன்னார்கள் என்று நாம் யோசித்து பார்க்கிற பொழுது, கல்வி இல்லாமல் எந்த சமூகமும் உயர்ந்த இடத்தை அடைய முடியாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, பெருமானார் சீனா தேசம் சென்றேனும் கல்வி தேடுங்கள் என்று சொல்கிற பொழுது சீனாவில் இஸ்லாம் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், சீன தேசம் சென்றேனும் நீங்கள் கல்வி கருங்கள் கற்கள் என்று சொன்னால் சீனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கல்வியும் கற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அர்த்தமும் இருக்கிறது. இன்னொன்று, சீன் என்று சொன்னால் சிங்கத்தின் நெற்றி என்ற அர்த்தம் இருக்கிறது. சிங்கத்தின் நெற்றியில் ஒரு கல்வி இருந்தாலும் அதை நீங்கள் சிரமப்பட்டு எப்படியாவது எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிற தொனியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். யூதர்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் கல்வி ஞானம் நிறைய இருக்கிறது என்று தெரிந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஸைதே, யூதர்களின் மொழியை நீங்கள் கற்றுவார்கள் என்று சொன்னார்கள். ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், வெறும் பதினேழு நாட்களில் அந்த மொழியில் மிக தேர்ச்சி பெற்றவர்களாக அந்த கல் அந்த கல்வியை, யூதர்களுடைய கல்வியை எழுதவும் படிக்கவும், இன்னும் சொல்ல போனால் அது என்னென்ன திறமைகள் இருக்குமோ அனைத்தையும் வளர்த்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் யூதர்களின் கல்வி நமக்கு என்ன தேவை இருக்கிறது? ஆனால் பெருமானார் சொல்றாங்க, நீங்க யூதரிடத்தில் இருக்கக்கூடிய கல்வியை கற்றுவார்கள் என்று சொல்லி ஒரு சஹாபியை ஆணையிடுகிறார்கள். அந்த சஹாபி பதினேழு நாட்களில் கற்று வருகிறார் என்று சொன்னால் கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் நாம் தேட வேண்டும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, ஒரு கட்டத்தில் சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு ஒன்று கூட்டுகிறார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மகன் அப்துல்லாவை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். சபை கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு விஷயத்தை மக்களுடைய சிந்தனையில் புகுத்த வேண்டும் என்று சொன்னால் விடுகதை போன்று சொல்வார்கள். சொன்னார்கள், ஒரு மூமின் ஒரு மரத்திற்கு ஒப்பானவன், அது எந்த மரம் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பொதுவாக பெருமா சஹாபாக்கள் பழக்கம் என்ன அப்படின்னா, நபி அப்படி கேட்டாங்கன்னா முந்திரி கொட்டை கூட முந்த மாட்டாங்க, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தெரியும் சொல்லி அடக்கத்தோடு அடக்கி அமைதியா இருவாங்க. அப்படி எல்லோரும் அமைதியா இருக்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு மகன் மட்டும் அப்பா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மனசுக்குள்ள ரசூலுல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த மரம் என்ன மரம் என்று தெரிகிறது. தந்தையை பார்க்கிறார், உமர் ரலியல்லாஹு அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களை விட மூத்த சஹாபி அபூபக்கர் நாயகத்தை பார்க்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்கிற பொழுது நாம் சிறுபிள்ளையாக இருக்கிறோமே, நாம் சொன்னால் அது ஒழுக்கக்கேடாக விடுமோ என்று சொல்லி அமைதியாக இருந்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, ஒரு மூமினுக்கு ஒரு ஒப்பான ஒரு மரம் சொன்னேனே, அந்த மரம் எந்த மரம் என்று சொன்னால் அதுதான் பேரித்தம்பழ மரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சபை கலைந்தது. உமர் கத்தாப் ரலியல்லாஹு மகனை பிடித்துக் கொண்டு வீட்டுக்கு செல்கிற பொழுது மகன் சொன்னார், அத்தா அத்தா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிற பொழுது அந்த மரம் என்ன மரம் என்று எனக்கு நன்றாக தெரிந்தது, என்னால் சொல்ல வேண்டும் என்று எனக்கு துடிப்பும் ஏற்பட்டது. உங்கள் முகத்தை பார்த்தேன், அடக்கத்தோடு அமர்ந்திருந்தீர்கள். அபூபக்கர் நாயகத்தின் முகத்தை பார்த்தேன், அடக்கத்தோடு அமர்ந்திருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிற பொழுது, அமைதியாக இருக்கிற பொழுது, சிறுவனாக இருக்கக்கூடிய நீ ஏன் எந்திரிக்கிறாய் என்று சொல்லி என் உள்ளம் பேசியது. எனவே அமைதியாக இருந்து விட்டேன் என்று சொன்ன பொழுது உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு சொன்னார்கள், என்ன காரியத்தை செய்து விட்டாய், சொல்லியிருந்தால் உமரின் மகன் பளிச்சென்று பதில் சொல்லிவிட்டான் என்று சொல்லி எனக்கு பெருமை கிடைத்திருக்குமே என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆதங்கப்பட்டார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், படிக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். நாம் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு நாம் ஊக்கம் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் அளிக்குவதில் நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது அந்த குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு பத்து மணிக்கு நம்முடைய பள்ளிவாசலில் அந்த கோடைகால நிறைவு விழாவும் பத்தாம் கிளாஸ் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் கிளாஸிலே அதிக மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு ஊக்க பரிசு ஊக்கத்தொகையும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். சமூகத்தில் எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், வல்லவர்கள் இருக்கிறார்கள், கேட்டால் கொடுப்பதற்கிறார்கள், கொடுப்பதற்கு காத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இன்றைக்கு இன்றைக்கு குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகையாகவும் குழந்தைகளுக்கு பரிசு தருவதற்கும் சில தனவந்தரிடத்தில் நாம் கேட்ட பொழுது இல்லை என்று சொல்லவில்லை. நான் சொன்னேன், நான் கேட்கக்கூடிய காசு அதிகமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஹஸ்ரத் நீங்கள் ஆணையிடுங்கள், நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் எங்களுக்கு கிள்ளி தரவில்லை, அள்ளி தந்திருக்கிறார். எனவே நீங்கள் எப்பொழுதெல்லாம் கேட்கிறீர்களோ அப்பொழுது தருகிறோம் என்று சொல்லி கேட்ட மாத்திரத்தில் இல்லை என்று சொல்லாமல் நம்முடைய மகல்லா பிள்ளைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். நாம் ஊக்கப்படுத்தாமல் இருந்தால் வேறு யார் ஊக்கப்படுத்துவார்கள்? நம்முடைய சமூகத்தில் படித்தவர்கள் குறைந்திருக்கிறார்கள், பதவியில் உயர் பதவியில் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அந்த குழந்தைகளுக்கு நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சில தனவந்தர்கள் முன் வந்து இந்த காரியத்தை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நாம் நிர்வாகத்தில் தெரிவித்தோம். நிர்வாகம் கூட உடனே சொன்னார்கள், இது போன்ற நிகழ்வை நாம் நடத்த வேண்டும், நாம் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களும் நமக்கு எனக்கு ஊக்கத்தை கொடுத்தார்கள். அப்போ எல்லா தரப்பும் ஊக்கத்தை கொடுக்கும் பொழுது நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த விழாவில் கலந்து கொண்டு அந்த குழந்தைகள் வாங்குகிற பொழுது நானே தக்பீர் என்று சொன்னார், ஒரு அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதற்கு அந்த குழந்தைகளுக்கு நாம் முன்னால் வந்து அமர்கிற பொழுதே அந்த அமர்வும் அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்துகிற இதுக்கு சமமானது. எனவே முடிந்த வரைக்கும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, முப்பது நாட்கள் நடந்த இந்த தினத்திலே கோடைக்கால வகுப்பிலே தினந்தோறும் குழந்தைகள் நூற்றி ஐம்பது இருநூறு பிள்ளைகள் வருகிறார்கள். அவர்களுக்கு சும்மா குழந்தைகளை பொறுத்தவரை ரெண்டு மணி நேரம் உட்கார்றாங்கன்னு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஏதாவது ஒன்று கொடுக்கணும், கூல் ட்ரிங்க்ஸோ பிஸ்கட்டோ கொடுக்கணும் இல்லை. யாரிடத்தில் போய் அணுகி குழந்தைகளுக்கு இப்படி கொடுக்க வேண்டும் சொன்னாலும் நம் மஹல்லாவை சார்ந்தவர்கள் கேட்டவுடன் கொடுப்பதற்கு சளைக்காமல் கொடுத்த உள்ளங்கள் நிறைய இருக்கிறது. நேற்று கூட நண்பர்கிட்ட சொன்னேன், நாளைக்கு விழா நடக்குது, ஒரு இரநூறு ரோஸ் மில்க் வேணும் அப்படின்னு. அவர் அப்படி யோசிச்சுட்டு தரேன் செஞ்சாங்க. நான் கேட்டு நான் சொன்னேன் எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னா, அதில் அமௌண்ட்டெல்லாம் இல்லை, அதிர்த்து பிள்ளைங்களுக்கு தானே, நான் கொடுக்காம வேற யார் கொடுக்க போறா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ரோஸ் மில்க் தருவதற்கு காத்திருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மால் முடிந்த வரைக்கும் குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டுமோ, அதிலும் குறிப்பாக நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள் ஒன்று சொந்தங்களாக இருப்பார்கள், இல்லை என்று சொன்னால் பந்தங்களாக இருப்பார்கள். செல்லா சொல்லுவாங்கல்ல, எல்லா மூமின் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன் என்று சொன்னார்கள். அப்படி பார்க்கிற பொழுது நம் உடன் பிறந்த சகோதரன் குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு மூமின் என்கிற சகோதரன் குழந்தைகளாக இருக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் அந்த இரண்டு மணி நேரம் தங்களுடைய வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நாட்களில் யாரெல்லாம் தங்களால் முடிந்த அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்களோ அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் தரப்பிலிருந்து குன்றாத நலங்களையும் வளங்களையும் வாரி வாரி வழங்குவதோடு நம்மிடத்தில் கேட்டிருந்தால் நாம் கொடுத்திருக்கலாம் என்று நினைக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா நலங்களையும் வளங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.